வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 11:55க்கு வரவேற்கிறேன். வாங்க வாங்க, welcome. இன்றைக்கி வந்து சாட்டர்டே. ஸோ எப்போவுமே குளிச்சுட்டு சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ குளிச்சாச்சு. ஜீவியோட கிச்சனில் என்ன இருக்குன்னு பார்க்க போகலாம் வாங்க. இன்றைக்கி தேதி கஷ்டப்பட்டு நேற்று எடுத்துட்டேன். இன்றைக்கி தேதி 8/2/2025. பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளே காப்பாத்துங்கோ. வாங்க, ஜீவி கிச்சனில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உமா வணக்கம்.
ஹாய் அக்கா. வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம் சொல்லிட்டா. வாங்க, இன்னைக்கு தயவு ஹாட் வாட்டர் எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு இது பேர் என்னது, அவரைப்பருப்பு. அவரைப்பருப்பை வந்து குருமா மாதிரி பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிட்டேன். என்னோடய ஃபேவரட் சம்மந்தி நேற்று சொன்னேன் இல்லையா, வெறும் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம், இவ்வளோ தேங்காய், வரமிளகா, புளி, சால்ட்டு, கருவேப்பிலை, வேற என்ன போட்டோம், இஞ்சி.
உருளைக்கிழங்கு.
இதுதான் இல்லை இஞ்சி. ஸோ இதுதான் வந்து சம்மந்தி. ரொம்ப நல்லா இருக்குது இது. ஆனால் ரேவதி வந்து சொன்னால் இது தேங்காய் சட்னிடி நம்ம ஊரில். நான் இது வந்து புதுசாக தேங்காய் சட்னி திங்காத இருந்துட்டு இது தின்னுட்டு இது சம்மந்தி சம்மந்தின்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மாட்டிக்கொண்டாலாம். அப்புறம் பட் தேங்காய் சட்னியாக கூட இருக்கலாம். பட் எனக்கு தெரியல, நான் ஃபீல் பண்ணதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுப்பே இல்லாமல், எதுவும் பற்ற வைக்காமல், எதுவும் வறுக்காமல் இப்படி ஒரு டிஷ்ஷு, ஆயிலே இல்லாமல். ஸோ அவங்க 2 ஸ்பூன் ஆயில் ஊற்ற சொன்னாங்க. ஏற்கனவே கொழுப்பு ஹையாக இருக்கிறதுனால நான் வந்து இது பண்ணிட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் பூனைக்கு காக்காக்கு தயிர் போயாச்சு, இது பண்ணியாச்சு. பாலா, நீங்கள் தானே வந்து ஜிம் வீடியோ கேட்டீங்க. ஜிம் வீடியோ போடுறது பெரிய விஷயம் இல்லை. அடுத்த நாள் வந்து ஜிம் போக முடிய மாட்டேங்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாமகிரிப்பேட்டை வேறு வேலை இருக்குது. 2 days இருக்காங்க எனக்கு ஒர்க்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் எதுவுமே பண்ணாமல் இருக்கேன். ஸோ சூடான சாதம் இங்கே வடித்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான். நானும் இவங்களும் அவங்க பேர் என்ன உமாவும் சாப்பிட போகிறோம். ஸோ இது ஒரு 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 நேரத்துக்கு சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். இனிமேல் கொஞ்சமாவது உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால தான் மாவாட்டலை. இல்லாட்டி மாவாட்டும் போது உங்களுக்கு வந்து இதெல்லாம் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு மாவு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருப்பேன். நாளைக்கு என்ன விஷயம்னு தெரியாமல் இருக்கிறதுனால தான் எதுவுமே என்னால் பிளான் பண்ண முடியல. ஏன்னா இருக்கிறதே ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 2-3 டேஸ்க்காக ஃப்ரிட்ஜு நான் வந்து போட மாட்டேன். யாரெல்லாம் என்கிட்ட ஒரு டவுட் கேட்டாங்க, ஃப்ரிட்ஜு 3 நாளைக்கு 4 நாளைக்குன்னா நான் 2 நாள்னா கூட நான் ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விடாமுயற்சியெல்லாம் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. போய் முடிஞ்சால் டைம் இருந்தால் பாருங்கள். ஸோ பாய், சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன். பாய். ஈவினிங் வாக்கிங் போவேன். அப்போ முடிஞ்சால் உங்களுக்கு ஷார்ட்ஸ் மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன். நேற்று நைட் எக் ரைஸ் பண்ணி சாப்பிட்டேன். நான் தான் சொன்னேன்ல, எக் ரைஸ் ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சிம்பிளாக பண்ணுறது. ஸோ அதுவும் வேணா உங்களுக்கு பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நாளைக்கு நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா பிரியாணி மசாலா கண்டிப்பாக நான் வந்து அரைச்சதை எடுத்து போடுறேன். Okay, bye.